Welcome to Selva360. So நேற்று நடந்த மேட்ச்ல என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காவியா மாறனா இல்லைன்னா பிரீத்தி சிந்தாவா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா கேமராமேனுக்கு ஒரு வந்து பயங்கரமான குசும்புக்கார பயம் இல்லைங்க. இவங்க வந்து கிரிக்கெட்டை காட்டுறாங்களோ இல்லையோ, இவங்க கரெக்டாக வந்து காவியா மாறனையோ இல்லை பிரீத்தி சிந்தா பண்ணுறதையோ எக்ஸ்பிரஷனை அழகாக காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எப்போவுமே வந்து கேமராமேன் எவ்வளோதான் ட்ரோல் பண்ணாலும் இந்த கேமராமேன் திருந்தவே மாட்டாங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பிரஷனை தான் காட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் நம்ம சசாங்க் சிங் அடிக்கும்போது காவியாமாறன் மூஞ்சில அல்லு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் சசாங்க் சிங் வந்து பயங்கரமான பேட்டிங்க. ஏற்கனவே லாஸ்ட் மேட்ச்ல ஒரு 64 எவ்வளோ அடிச்சாப்ல, இந்த மேட்சும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 45 ரன்னு கிட்ட அடிச்சிட்டாப்ல. இதுல வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு அல்லே இல்லை, அவ்வளோதான் போல முடிஞ்சு போச்சு. நம்மளை வந்து வீட்டுக்கு ஏற கட்டி அனுப்பிச்சுடுவாங்க போல. இந்த சசாங்க் சிங் ஆல்ரெடி வந்து குஜராத் கூட ஒரு ஆட்டம் ஆடினாப்ல, அதுல இருந்தே நம்மளால மீண்டு வர முடியல. திடீர்னு பார்த்தா நம்மளே அடிச்சு விடுவோம் போல, அந்த அளவுக்கு பயங்கரமா அடிச்சிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து முதல்ல பேட்டிங் பண்ணாங்க, ஓகே தான். அவங்க டீம்ல வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு யார் அப்படின்னா அபிஷேக் சர்மா தான். ஸோ அபிஷேக் சர்மா இன்னைக்கு என்ன பண்ண போறாரு? ஏன்னா வந்து மும்பை கூட ஒரு காட்டு காட்டினாப்ல, அதுக்கப்புறமும் ஒரு மேட்ச் வந்து பயங்கரமா சூப்பரா அடிச்சிருந்தாப்ல. சரி ஓகே, பஞ்சாப் கிங்ஸ் தானே, அது ஒரு டீமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் வந்து நல்லா செம்மையா அடிப்பாரு. ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200க்கு மேல போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சாங்க. நம்ம சிங், ஹர்ஷ்தீப் சிங் அவர்லாம் வந்து சூப்பரா பவுலிங் போட்டிருந்தாப்ல. சரி ஓகே, 4 விக்கெட் எடுத்தாப்ல, பயங்கரமான சம்பவம். இல்லைன்னா ஸ்கோர் 200க்கு மேல போயிருக்கும். ஸோ அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா நிதிஷ் ரெட்டி தான். திடீர்னு யாரா இவன் இந்த ஐபிஎல்ல வந்து யாருன்னே தெரியாதவங்களாம் அடிக்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு. ஸோ திடீர்னு வந்து நிதிஷ் ரெட்டி அவர் வந்து பயங்கரமா அடிச்சாப்புல, பயங்கரமான ஷாக்கிங். பஞ்சாபுக்கே வந்து பயங்கரமான ஷாக்கிங்கா இருக்கும். இது வரைக்கும் சசாங்க் சிங் எப்படி திடீர்னு வந்தாப்புல அதே மாதிரி திடீர் திடீர்னு அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ திடீர்னு வந்து நிதிஷ் ரெட்டி அப்படிங்கிற ஒரு பயங்கரமா அடிச்சாப்புல. சரி ஓகே, ஏதோ வந்து ஒரு வழியா 183க்கு கண்ட்ரோல் பண்ணிட்டோம். ஆனால் வந்து அவங்க டீம்ல கிளாசன் அடிக்கலை, அது வந்து ஒரு பயங்கரமான நல்ல விஷயம் அவங்களுக்கு. ஸோ கிளாசனும் அவங்களுக்கு வந்து எப்பவுமே அபிஷேக் சர்மா அடிப்பாப்புல, அவரும் அடிக்கலை. ஹெட்டும் அந்த அளவுக்கு வந்து ஏதோ ஒரு நார்மலாக போயிட்டாப்புல. ஸோ ஸ்கோர் வந்து 183, அவ்வளோதான். இனிமேல் என்ன பண்ண போறாங்க பஞ்சாப்ல வந்து எப்படியும் தவான் வந்து தட்டி தட்டி எப்படியாவது போய்க்கிடுவாப்புல அப்படின்னு நினைக்கும் போது தவானை வந்து சீக்கிரமா அவுட் பண்ணிட்டாங்க. அதுவும் புவனேஷ்குமார் ஓவரில் அந்த ஸ்டெம்பிட்டு மரண ஸ்டெம்பிட்டு அதுக்குள்ளே வந்து அதையும் வந்து டோனி கூட கம்பேர் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், நம்ம சேனலில் பார்த்துருங்க, அதை மறந்துடாமல் இந்த வீடியோக்கு அப்புறம் அதை பார்த்துருங்க. ஸோ ஸ்டெம்பிட் வந்து ஸ்பீட்லேயே வந்து பயங்கரமாக ஸ்டெம்பிட் பண்ணாப்புல, ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ வந்து பயங்கரமான பவுலிங் புவனேஷ்குமார் திடீர்னு இல்லாமல் பயங்கரமாக வந்து கம்பேக் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக பவுலிங் போட்டிருந்தாப்புல. ஸோ அவங்க டீம் எப்போவுமே அடிக்கிறவங்க யாருமே அடிக்கல, என்னடா இது. பிரப் சிம்ரன் சிங் அவரும் அடிக்கல, போச்சா இவங்க டீம் வந்து ஓப்பனிங்கும் முடிஞ்சு போச்சு. ஜானி பேர்ஸ்டோ அவரும் வந்து 0ல அவுட்டு. என்னடா இது தொடர்ச்சியாக எல்லாருமே அவுட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ராசா சிக்கந்தர் ராசா அவர் ஒரு பக்கம் லைட்டாக ஏதோ தட்டி தட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தாப்புல.
சாம் கரனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கந்தர் ராசாவும் ஓரளவுக்கு நல்லா விளையாட ஆரம்பிச்சாங்க. சாம் கரன் வந்து எப்படியோ நல்லா அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது சாம் கரனை நடராஜன் தூக்கிட்டாப்புல. என்னடா இது முடிஞ்சு போச்சா அப்படிங்கும் போது தான் நம்மளுக்கு ஞாபகம் வந்த ஒரு பர்சன் அப்படின்னா சசாங்க் சிங். சரி ஓகே, குஜராத்துக்கிட்டே ஒரு ஆட்டம் காமிச்சாப்புல, அவங்க போலிங் பயங்கரமான போலிங், அவங்ககிட்டே அடிக்கும் போது இவங்க கிட்டலாம் ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அதே மாதிரி தான் அதே ஃபார்மு, ஏற்கனவே நான் இப்படி ஃபார்ம்ல இருக்கணும், அதே ஃபார்ம்ல தான் நான் உள்ள வருவேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா அடிச்சாப்புல. அவர் கூட அதே அசுதோஷ் சர்மா அவரும் அடிச்சாப்புல. ஜிதேஷ் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே நார்மலாக அடிக்கிற ஒரு 10-16 ரன் அடிச்ச மாதிரி தான் அடிச்சிருந்தாப்புல. ஆனால் அசுதோஷ் சர்மா அப்படிங்கிறவர் தான் சூப்பராக விளாண்டாப்புல அப்படின்னு சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் கடைசி ஓவரில் 26 ரன் அடிச்சாங்க. ஸோ 29 ரன் அடிக்க வேண்டிய இடத்துல ஒரு 26 ரன் அடிச்சாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து காவியா மாறனா அள விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா இது, பஞ்சாப் கிங்ஸ் தோத்தாலும் பரவாயில்ல, மீசையை முறுக்கிட்டு பக்காவாக தோத்துருக்காங்க. கடைசி வரைக்கும் காவியா மாறனுக்கு அல்லே இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து காவியா மாறனுக்கு எதிரியே இவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சன்ரைசர்ஸ் வந்து பயங்கரமான கடப்பார டீமெல்லாம் அடிச்சுட்டு வரும்போது இந்த மாதிரி பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட கொஞ்ச நேரம் சுருண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சசாங்க் சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான திறமை உள்ள மனுஷன் நினைக்கிறேன். ஸோ ஒரு மேட்ச் மட்டும் அடிக்க மாட்டேன், எல்லா மேட்சும் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அடிச்சுட்டு வராப்புல. ஸோ அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அசுதோஷ் சர்மாவா இருக்கட்டும், சசாங்க் சிங்கா இருக்கட்டும், இவங்களும் பார்க்கறதுக்கே புதுசாக இருக்காங்க, திடீர்னு அடிக்கிறாங்களாப்பா, எங்கேருந்து வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம புதுசாக பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. காவியா மாறனுக்கு அல்லு இல்லை. ஸோ காவியா மாறன் எக்ஸ்பிரஷனும் அதுக்கப்புறம் பிரீத்தி ஜிந்தா எக்ஸ்பிரஷனும் பார்த்தது எப்படி இருந்துச்சு அப்படின்னு கூட கமெண்ட் பண்ணுங்க. Thank you.